புத்தர் ஆன்மீக ஒழுக்கமும் வீணையை இசைப்பது போன்றது. When the mind is properly adjusted and applied, the way is attainable. ஆனால் அவ்வாறு இல்லாமல் மிகுந்த ஆர்வத்தோடும் உத்வேகத்தோடும் உற்சாக மிகுதியில் முயற்சியில் ஈடுபடும் போது உங்கள் உடல் சோர்வடைந்துவிடும். உடல் சோர்வடையும் போது your spirit becomes weary. When your spirit is weary, your discipline will relax. ஒழுக்கங்கள் தளர்வடையும் போது பல தீமைகள் வந்து சேரும். எனவே be calm and pure and the way will be gained என்று சொன்னார். எல்லா வாழ்க்கை சூழ்நிலைகளிலும் இதை ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். இந்த சூத்திரம் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. காரணம், மனது எதிர் துருவத்திற்கு செல்லக்கூடியது. அப்படி எதிர் துருவத்திற்கு நகரும் போது நாம் நடுநிலையை தவறவிட்டு விடுவோம். நடுநிலையிலிருந்து முன்பு இருந்ததைப் போல வெகு தூரம் தள்ளி வந்து விடுவோம். உதாரணமாக, ஒரு பெரிய ஈகோ பிடித்த மனிதர் தாழ்ச்சி அதிகம் மிக்க மனிதராக மாறிவிடுவார். The real man of awareness is neither an egoist nor humble. விழிப்புணர்வு மிக்க மனிதன் தாழ்ச்சியுள்ள மனிதனாகவும் இருக்க மாட்டான், திமிர் பிடித்த மனிதனாகவும் இருக்க மாட்டான். அவனுக்கு இந்த இரண்டின் மொழியும் தெரியாது. தாழ்ச்சி என்ற சொல் ஈகோவிற்கு எதிர்மறை என்றாலும் உண்மையில் அப்படி அல்ல. It is the same language. ஒருவர் தாழ்ச்சியான மனிதர் என்று சொன்னால் அதன் அர்த்தம் என்ன? அவர் ஈகோ பிடித்தவர் இல்லை என்றால் ஈகோ என்கிற மலை உச்சியிலிருந்து தாழ்ச்சி என்கிற பள்ளத்தாக்கிற்குள் விழுந்து விட்டார் என்று அர்த்தம். ஒரு புத்தரை நீங்கள் சந்தித்தால் அவர் தாழ்ச்சி உடையவராகவும் இருக்க மாட்டார், திமிர் பிடித்தவராகவும் இருக்க மாட்டார். He simply is. He has not uh, dropped from the peak to the valley. அவர் சமமான நிலத்திற்கு வந்துவிட்டார். This is one of the most uh, difficult things to understand. Remember, Buddha says, whenever you are in the middle, you are on the way. எப்போதெல்லாம் இடது புறமாகவோ வலது புறமாகவோ சாய்கிறீர்களோ நீங்கள் பாதையை தவற விடுகிறீர்கள். கீப்பிங் இன் the middle என்பது அமைதியாக இருப்பது என்று அர்த்தம். காரணம், எப்போதெல்லாம் இடதுபுறமோ வலதுபுறமோ சாய்கிறீர்களோ நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள். So never be the rightist and never be the leftist.